ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஷால் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் ஷாலுங்க. இந்த ஷால் வந்து கீழே வந்து இந்த இப்படி சுருக்கு சுருக்காக வருதுல்ல, இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. நான் சொல்கிறது சுருக்கு ஷாலு தாங்க. கீழே சுருக்கு மாதிரி வருதுல்ல, ஃப்ளிட் வச்சு வருதுல்ல, அதுதான். இதோட ஸ்டோன் பார்த்தீங்கன்னாக்கும் நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் டிஎம்சி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. இதோட கிளாத் பாருங்கள், சிம்மர் கிளாத்து. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரிச் லுக்கு கொடுக்குங்க. ரொம்ப லைட் வெயிட் வேறுங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டிங்கனால லைட் வெயிட்டுங்க. உங்களுக்கு வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ஒரு மாதிரி அந்த நெரு நெருங்கிற ஃபீலிங்லாம் இருக்காதுங்க. கையில் தொடும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல. இந்த கலர் பாருங்களேன், ஒரு மாதிரியான பிளாக்கில் இந்த ஃப்ளோரல் டிசைனும் இந்த சிம்மரும் அப்படி நம்மளை தூக்கி காமிக்குதுல பாருங்களேன். சைடில் அந்த ப்ரில்லு வேறு அப்படி நம்ம போடும்போது சூப்பராக இருக்குங்க. இதோட அகலத்தை பார்த்துக்கோங்கங்க. நல்லா அகலம் வருது, நல்ல உயரம் வருது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் சுற்றி போட்டு ஹிஜாபை பின் பண்ணிக்கிடலாங்க. எந்த டிசைன் வேணாலும் சுற்றிக்கிடலாம் நீங்கள். அந்த அளவுக்கு இதில் நல்ல நீளம் கிடைக்கிது. இதோட ரேட்டு ஒன்லி 200 தாங்க. நம்பவே முடியல. இம்போர்ட்டட் குவாலிட்டி ஹிஜாப் வந்து உங்களுக்கு 200ங்கிறது நம்ப முடியாதது. அதுக்கடுத்ததை பாருங்களேன். இது என்ன கலர், ஒரு மாதிரி செங்கல் பொடி கலர் மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் அதிலே கொஞ்சம் லைட் கலருங்க. இந்த கலருக்கு பேரெல்லாம் எனக்கு சொல்லவே தெரியலங்க. அந்த மாதிரி வித்தியாசமான கலருகளாக இருக்குங்க. ஒரு மாதிரி பேஸ்டல் கலர்ஸுங்க. இது எல்லாமே பாருங்கள், கீழே சுருக்கு வருது. இந்த பூ தாங்க இதில் ஹைலைட்டே. இந்த டிஎம்சி ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த பூ தாங்க சூப்பராக இருக்குது. இந்த சிம்மர் கிளாத்தை அதுக்கு மேலே தூள் பறக்குதுங்க. அதுக்கடுத்து இந்த இதை பாருங்களேன். இது ஒரு ஆஃப் ஒயிட்டில் வந்து ஒரு அழகான ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து கீழே அந்த சுருக்கு வருதுல்ல, இதை நீங்கள் வியர் பண்ணியிருக்கும் போது இது சைடு. அதுக்கடுத்த ஷாலை பாருங்களேன். இதோட கலரு ஒரு ஆலிவ் க்ரீன் கலருங்க. ஆலிவ் க்ரீனில் நல்ல ப்ரில் கொடுத்து சூப்பராக வந்திருக்குல்ல. நான் ஏன் இப்படி டக்கு டக்குன்னு காமிக்கிறேன்னாக்கும் இந்த வீடியோவோட லென்த்து உங்களுக்கு ஷார்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கும் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக தாங்க. அதுக்கடுத்து இந்த கலரை பாருங்கள். இது ஒரு பிங்க் கலருங்க. நல்ல ஒரு பேஸ்டல் பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிங்க் கலருங்க. இதில் தெரிகிற இதுலலாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணினாக்கும் உடனே உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சுருவோங்க. அதுக்கடுத்து இது நேவி ப்ளூங்க. எனக்கு இந்த மாதிரி டார்க் கலரில் உள்ளது தாங்க ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு டார்க் கலர் பிடிக்குமா, லைட் கலர் பிடிக்குமாங்க? இதை பாருங்கள், இது ஒரு கோல்டன் கலருங்க. கோல்டன் கலரில் செம்மையாக இருக்குல்ல, ரிச் லுக்கு கொடுக்கக்கூடியதுங்க இதெல்லாம். கோல்டன் கலர் ஸ்டோன் வச்ச புர்கா போடும்போது இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப டாப்பாக இருக்குங்க. அதுக்கடுத்து இதை பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு ஆஷ் கலர், லைட் ஆஷ் கலருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்லாம் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.